திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்திலுக்கு அவரது சொந்த ஊரான மாத்தூர் கிராமத்தில் கிராம மக்கள் உற்சாக வரவேற்பு. கடந்த ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் ஐந்து லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஐந்து வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்று முதல் முறையாக அவரது சொந்த ஊரான செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் அருகே உள்ள மாத்தூர் கிராமத்தில் பொங்கல் விழா மற்றும் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கு பாராட்டு விழா கிராம மக்கள் சார்பாக கொண்டாடப்பட்டது. கிராமத்திற்கு வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் அவர்களை கிராம மக்கள் கட்டியணைத்து ஆரத்தழுவி வரவேற்றனர். மேலும் அவருக்கு ஆரத்தி எடுத்து மாட்டு வண்டியில் விழா மேடைக்கு அழைத்து சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சுந்தரமூர்த்தி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் சி பி ஆர் ரஞ்சித், கிராம மக்கள், அரசியல் பிரமுகர்கள், உறவினர்கள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.